இன்னைக்கு என்னோட தங்கச்சிங்க, அக்காங்க, சகோதரிகள்லாம் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் உங்களுக்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சகோதரர்கள்லாம் இங்க இருக்காங்க. இவங்க அத்தனை பேரும் உங்களுக்காக என்எல்சி இந்த இடத்துல தானே என்எல்சி இருக்கு, எதிர்க்க தானே இந்த மண்டபத்துக்கு அந்த சைட்ல பெரிய என்எல்சி தொழிற்சாலை இருக்கிறது. அந்த இடத்துல தான் நிறுவனம். அந்த இடத்துல இவங்க எல்லாரும் அரெஸ்ட் ஆனாங்க தெரியுமா? டிவியில பாத்தீங்களா? எப்ப நடந்தது? 2 வருஷம் முன்னாடியா? 2023 4 24 என்எல்சி நிறுவனத்தை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி, அப்ப நம்ம மாவட்டத்துல என்ன பண்ணாங்க மக்கள்? வஜ்ரா வாகனத்தை எதிர்த்து நின்னாங்க. பாத்தீங்களா? அத காசு கொடுத்தா கூட எதிர்த்து யாரும் நிக்க மாட்டாங்க. டெல்லியில நடக்குமா, காசு கொடுத்து வஜ்ரா வாகனத்தை எதிர்த்து நில்லுங்கன்னு சொல்லி காசு கொடுப்பாங்களாம். ஆனா இங்க அப்படி இல்ல, எதுவுமே இல்ல. உரிமைக்காக போராடி அந்த அவ்வளவு பெரிய போலீஸ் எல்லாம் எதிர்த்து மக்கள் நின்னு போராடினாங்க. இவங்க எல்லாரும் ஜெயிலுக்கு போனாங்க. மண்டபம் முழுக்க இவங்க எல்லாம் போனாங்களா இல்லையா? எல்லாம் ஜெயிலுக்கு போனாங்க, உள்ள உட்கார வச்சாங்க. ஒருத்த உங்களுக்காக போராட்டம் செய்த சகோதரர்கள் அவங்களுக்கும் நம்மளுடைய இந்த மண்டபத்தை தான் வச்சிருந்தாங்க. லைவ் டிவி மக்கள் தொலைக்காட்சியில பாத்துட்டு இருக்கிறோம். இந்த மண்டபத்துல தான் அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. யாரு? நம்ம அண்ணன் தம்பிங்களை இருந்தாங்களா? எதுக்காக பண்ணாங்க? நெய்வேலினால என்ன மிகப்பெரிய ஒரு விஷயம்னு நினைக்கிறீங்க? நெய்வேலின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? நிலக்கரி. அதை விட அது வந்து ஞாபகம் வரும். ஆனா அதனால மிகப்பெரிய பாதிப்பு தான் நமக்கு. ஆனா நெய்வேலினா உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு ஊர்ல தான் தன்னூத்துன்னு சொல்லுவாங்க, ஆர்டிசியன் வெல். ரெண்டு தான் உலகத்துல, இந்தியால கிடையாது. உலகத்துல ரெண்டு பிளேஸ், ரெண்டு இடத்துல தான் தன்னூத்து ஆர்டிசியன் வெல் இருக்கு. ஒன்னு ஆஸ்திரேலியா, ஒன்னு நெய்வேலி. அதுதான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். தன்னூத்து தானாக 5 அடி 8 அடி கடக்கால் தோண்டனா அப்படியே வருமா, தண்ணி பீரிட்டு வருமா. கடக்கால் தோண்டினா, வீடு கட்டுறதுக்கு கடக்கால் தோண்டினா வருமா. ஆனா இப்ப எப்படி வருது தண்ணி? வருதா? எத்தனை ஆழத்துக்கு நம்ம போர் விடுறோம்? 800 600 அடி 800 அடி போனாதான். 8 அடியில கிடைத்து கொண்டிருந்த நல்ல தண்ணி இன்னைக்கு 800 அடி போர் போட்டா கூட கிடைக்கல. அந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன? என்னமா? என்எல்சி நிர்வாகம்.